Chanakiyan business சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ரெண்டாயிரம் ரூபாய் முதலீட்டுல செய்யக்கூடிய ஒரு அருமையான தொழில் பத்தி பார்க்க போறோம். இது எல்லார் வீட்லயும் டெய்லி பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் தான். அது என்னன்னு கேட்டீங்கன்னா shampoo. நல்ல திக்கான shampoo நமக்கு இந்த ப்ராஜெக்ட்ல கிடைக்க போகுது. செய்து முடிக்க பின்னால பாருங்க எப்படி ஒரு திக்னஸ் இருக்குன்னு சொல்லி பாருங்க. இந்த மாதிரியான ஷாம்புவை நம்ம ஜஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர்க்குள்ளேயே தயாரிச்சிட முடியும். அப்படி தயாரிக்கும் போது வழக்கமா நம்ம வீட்டுல வாங்குற ஷாம்பூல மூணுல ஒரு பங்கு தான் விலை வரும். அதே போல முடியெல்லாம் கொட்டாது, நல்லா இருக்கும் முடியும். சோ அப்படிப்பட்ட ஒரு ஷாம்புவை நம்ம தொழில் ரீதியாகவும் தயாரிக்க முடியும். அப்படி எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிற ஃபார்முலாவை இப்ப நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஷேர் பண்ண பின்னால இந்த shampoo யூஸ் பண்ணி டெமோவும் பண்ணி காட்டுறேன். ஃபர்ஸ்ட் நான் ஒரு பாத்திரத்துல ஹாட் வாட்டர் வச்சிருக்கேன். சுடுதண்ணி அடுப்புல வச்சு நல்லா பாயிலிங் ஸ்டேஜ் வர்றப்போ அப்படியே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு இதுல ஒரு கப்ல ஒயிட் கலர்ல பேஸ்ட் மாதிரி வச்சிருக்கேன். இது என்ன பேஸ்ட் அப்படின்னு நான் கடைசியில சொல்றேன். இதை தூக்கி நம்ம இதுக்குள்ளர வச்சிடலாம். அப்படியே அப்படி வைக்கும் போது அது உருகிரும். கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். அடுத்தது நம்ம shampoo ப்ரிப்பரேஷன் பார்க்கலாம். நான் ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரம் எடுத்து வச்சிருக்கேன். பொதுவா இந்த மாதிரி கெமிக்கல் ஹேண்ட்லிங்க்கு எல்லாமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான் நல்லது. அலுமினியமோ அல்லது இரும்போ வச்சீங்கன்னா ரியாக்ஷன் ஆகும், அல்லது பிளாஸ்டிக் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்க. இப்போ நான் செய்ய போறது herbal shampoo கிடையாது, ஆனா ஹெர்பல் ஷாம்புவோடைய பேஸ் இது. இப்போ நான் இதுல மூணு கப் வந்து தண்ணி ஊத்துறேன். நான் எந்த கப்ல மற்ற கெமிக்கல்ஸ் எல்லாம் மெஷர் பண்றேனோ அதே கப்ல தான் தண்ணீரும் எடுத்திருக்கேன். மூணு கப்பு சேர்த்துட்டு ஒரு கரண்டியை உள்ள போட்டுக்கலாம். இதுல நான் எஸ்எல்இஎஸ் எடுத்திருக்கேன், சோடியம் லாரல் ஈத்தர் சல்பேட். அதே கப்ல ஒரு கப் எடுத்திருக்கேன். இது வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க கேன்சர் காசிங் அப்படின்னு சொல்லி. இதுல வந்து ரெண்டு மூணு வேரியன்ட் இருக்கு. ஹை விஸ்காசிட்டி உள்ளது வாங்கினோம்னா நமக்கு எந்த ஹசார்டும் இல்ல, ஹசார்டு இல்ல அப்படிங்கிற சர்டிபிகேட்டோடவே நாங்கெல்லாம் வாங்குறோம் எங்க கெமிக்கல் கம்பெனிக்கு. சோ அது வந்து நான் எடுத்திருக்கிறேன். எல்லா ஷாம்புலையுமே இதை ஆட் பண்ணிருப்பாங்க. ஷாம்புல நீங்க ரீட் பண்ணி பாருங்க இன்கிரீடியன்ஸ்ல கண்டிப்பா இது வந்து இருக்கும். சோ இதை வந்து ஒரு டம்ளர் சேர்க்கிறேன். மூணு டம்ளர் தண்ணிக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு ஆட் பண்ணி இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் நான் கரண்டியால தான் கலக்கிறேன். கடைசியா நம்ம பிளண்டரோ ஸ்டிரரோ போட்டு கலக்கிக்கலாம். இந்த ஸ்டேஜ்ல நம்ம பிளண்டரோ ஸ்டிரரோ போட்டு கலக்கணும் அப்படின்னா ரொம்ப நொர ஃபார்ம் ஆயிரும். அதனால வெறும் கரண்டியால ஸ்லோ ஸ்டிரிங் பண்ணிக்கலாம்.
இது வந்து பீட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கெமிக்கல். ஃபர்ஸ்ட் நம்ம ஆட் பண்ண எஸ்எல்இஎஸ் எதுக்குன்னா நுரை வளம் தர்றதுக்காகவும் அழுக்கை நீக்கிறதுக்காகவும் ஆட் பண்ணணும். இது வந்து பீட்டேன் எதுக்காக ஆட் பண்றோம் அப்படின்னா மென்மை தன்மை தரும். முடிக்கா இருந்தாலும் சரி எதுக்கா இருந்தாலும் மென்மை தன்மை தரும். அதுக்காக பீட்டேன் ஆட் பண்றேன். இந்த பீட்டேன் ஆட் பண்ணும் போது உங்களுக்கு மென்மை தன்மை மட்டும் இல்ல, திக்காகவும் ஆகி கொடுக்கும். கொஞ்சம் திக்காகும், ரொம்ப ஆகாது, கொஞ்சம் திக்காகும். சோ மூணு கப்பு தண்ணிக்கு ஒரு கப்பு எஸ்எல்இஎஸும் அரை கப்பு பீட்டேனும் ஆட் பண்றேன். இந்த கெமிக்கல்ஸ்லாம் எங்க கிடைக்கும் அப்படின்னா எல்லா கெமிக்கல் கடையிலயும் கிடைக்கும். நீங்க கேட்டு பாருங்க. நம்ம கிட்டையும் கிடைக்குது. ஆன்லைன்லயும் நீங்க ஆர்டர் பண்ணலாம். இந்த வீடியோக்கு கீழே வந்து எப்படி ஆர்டர் பண்றது அப்படின்னு சொல்லி லிங்க் கொடுத்துருக்கேன். அதை பார்த்து நீங்க ஆர்டர் பண்ணீங்கன்னா உங்க வீட்டுக்கே அனுப்பிடுவோம். இப்போ இதை ஸ்டிர் பண்ண பண்ண கொஞ்சம் திக்காகுது, ரொம்ப திக்காகல. நல்லா ஸ்டிர் பண்ணிக்கலாம்.
Ask Jhansi bathroom cleaner bathroom தரைகளில் இருக்கும் அழுக்கு, கிருமிகள், துர்நாற்றம் மற்றும் கறைகளை போக்கி சுத்தமான சுகாதாரமான சூழலை தரக்கூடியது.
இப்போ நம்ம ஹாட் வாட்டருக்குள்ள வச்சதை எடுத்துக்கலாம். இதுக்கு விஸ்கோன் பேரு. இந்த விஸ்கோ எதுக்காக ஆட் பண்றோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து திக்னஸ்க்காக, செகண்ட் ஷைனிங் பேர்ல் மாதிரி ஷைனிங்கா கொடுக்கும், மூணாவது அழுக்க எடுக்கும். மூணுக்காகவும் ஆட் பண்ணலாம். இப்போ உள்ள வச்சதுனால உருகிருச்சு. இதை நான் வெளியே எடுத்துக்கிறேன். இது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான பாட்டில்ல ஒரு நாலு கிலோ அளவுல வரும். இந்த பாட்டில நீங்க அப்படியே ஹாட் வாட்டருக்குள்ள வச்சீங்கன்னா அது அப்படியே உருகிரும். அதுக்கப்புறம் ஆட் பண்ணிடலாம். இப்ப பாருங்க, இதே உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு ஷைனிங்கா இருக்கு பாருங்க. இந்த ஷைனிங் உங்களுக்கு ஷாம்பூலையும் கிடைக்கும். இது வந்து ஆட் பண்றது ஆப்ஷனல் தான். ஆனா ஆட் பண்ணாதான் அந்த ஒரிஜினல் குவாலிட்டி நமக்கு கிடைக்கும். ஆட் பண்ணல அப்படின்னா நமக்கு திக்னஸ் அந்த அளவுக்கு கிடைக்காது. இப்போ உருகுனதை நான் இதுல ஆட் பண்றேன். உருகிருச்சு. ஒயிட்டா இருந்தது அப்படியே ஜெல்லு மாதிரி ஆயிடுச்சு. இதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதை ஆட் பண்ண பிறகு அவ்வளோ ஈஸியா மிக்ஸ் ஆகாது. ஸோ கொஞ்சம் ஸ்டிரர் அல்லது பிளண்டர் ஏதாவது போட்டு மிக்ஸ் பண்ணோம்னா ஈஸியா இருக்கும் கையில கலக்கிறத விடவும். ஸோ நான் வந்து சும்மா இப்படி ஹேண்ட் பிளெண்டர் வீட்டில் இருக்கும்ல, அதை வச்சு பிளெண்ட் பண்றேன். பிளெண்ட் பண்ண பின்னால பாருங்க எப்படி இருக்குன்னு. வாவ், நல்ல திக்காயிருச்சு. இந்த விஸ்கோவை நீங்க லிக்விட் சோப்புக்கு, அதே போல டிஷ் வாஷ்க்கு, ஃபேப்ரிக் வாஷ் இதெல்லாம் நீங்க வீட்டில் தயாரிச்சீங்கன்னா ஆட் பண்ணிக்கலாம். திக்னஸ் கூட்டி தரும். ரெண்டு பொருள் இன்னும் ஆட் பண்ணணும். ஒன்னு வந்து பெர்ஃப்யூம். நான் வந்து லாவெண்டர் பெர்ஃப்யூம் ஆட் பண்றேன்.
நல்ல குவாலிட்டியான பெர்ஃப்யூம் ஆட் பண்ணணும். இல்லைன்னா பெர்ஃப்யூம்னால ஒரு வேளை வந்து முடி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, மற்ற பொருட்கள்னால முடி போகாது. இப்போ ஃபைனலா நம்ம வந்து இதுல ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு உப்பு, சாதாரணமா நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ற தூள் உப்பை சேர்த்துக்கலாம். எதுக்கு இதை சேர்க்கிறோம் அப்படின்னா பிஹெச்சை பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். அப்படி பேலன்ஸ் பண்ணும்போது முடியெல்லாம் போகாது. உப்பை டைரக்டா நம்ம ஆட் பண்ண வேண்டாம், தண்ணியில கரைச்சு ஆட் பண்ணிக்கலாம். கலர் நான் ஆட் பண்ணல, உங்க சாய்ஸ் தான் கலர் ஆட் பண்றதுன்னா பண்ணிக்கலாம். பொதுவா ஒயிட் கலர்ல நம்ம நிறைய shampoo பார்த்திருப்போம், அதனால நான் ஒயிட் கலர்லயே வச்சுட்டேன். நீங்க வந்து லைட் பிங்கோ இல்ல வேற எதுனா கலர் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். எல்லோவோ சாதாரணமா நம்ம யூஸ் பண்றோம் இல்லையா ஃபுட் கலர், அதே ஆட் பண்ணா போதும். ஸோ இப்போ நம்ம ஆட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அந்த பொருட்களுடைய மொத்த மதிப்பு வந்து பாத்தீங்கன்னா இப்போ நமக்கு கிடைச்சிருக்கிறது கிட்டத்தட்ட ஒரு லிட்டர் அளவுக்கு, ஒரு கிலோக்கு மேலேயே இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இதுல நீங்க சிகக்காய், அதே மாதிரி கடலை மாவு, பாசிப்பயிறு மாவு, எதெல்லாம் உங்களுக்கு விருப்பமோ அதெல்லாம் இதுல நீங்க மிக்ஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் ஆகாது. அதுவும் சேர்ந்து கெட்டு போகாம இருக்கும். இதுல ஜாயின் ஆகும்போது இது வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒன் இயருக்கு கெட்டு போகாது. இதுல அதையும் கலக்கும் போது நுரையும் வரும், அதோடைய நல்ல தன்மைகளும் கிடைக்கும். இப்படிதான் மூலிகை shampoo ன்னு சொல்லி கடையில வந்து பிராண்டடா விற்கிறவங்க எல்லாம் தயாரிக்கிறாங்க. இதை பேஸா வச்சு அதெல்லாம் ஆட் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கணும், அல்லது அதை தண்ணியில கரைச்சு ஊத்திக்கணும். ஸோ அப்போ உங்களுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சி கிடைச்சிக்கும். இப்போ நான் பழைய மினரல் வாட்டர் பாட்டில்ல இதை டிரான்ஸ்ஃபர் பண்றேன். இப்போ நம்ம அதை டெமோ பண்ணி பார்த்துடலாம். ஆல்ரெடி பாத்தீங்கன்னா ஹெர்பலா எந்த ஒரு கெமிக்கலும் கலக்காத herbal shampoo ஃபார்முலா நம்ம கொடுத்துருக்கோம். அதோட லிங்க் கீழே தரேன். பட் அது வந்து ஒரு டென் டேஸ் அந்த மாதிரி தான் வந்து நல்லா இருக்கும். இது வந்து எவ்வளோ ஒரு வருஷம் ஆனாலும் நல்லா இருக்கும். அதுதான் டிஃப்ரென்ஸு. அது மட்டும் இல்லை, அது வந்து பாத்தீங்கன்னா நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ற அளவுக்கு நுர வராது. ஸோ இப்போ வந்து நான் ஒரு விக்கு டெமோக்காக வச்சிருக்கேன், ஹேர் விக்கு. அதை வந்து வெட் பண்ணிட்டு நம்ம வந்து போட்டு shampoo போட்டு அலசி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பாருங்க, இப்படிதானே நம்ம shampoo எல்லா shampoo எடுப்போம், அதே மாதிரியே வருது. இப்பதான் ப்ரிப்பேர் பண்ணுது அப்படிங்கிறதுனால நுரையோட வருது. கொஞ்சம் ஒரு நாள் ரெண்டு நாள் ஆனா மேல இருக்கிற நுரை அடங்கிரும், கீழே இருக்கிற பியூரான shampoo மட்டும் நமக்கு கிடைக்கும். ஸோ இதை வந்து நம்ம அப்படியே வச்சு இதுக்கு நம்ம யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நீங்க டெஸ்டிங் பண்ணுங்க, பிசினஸ் ரீதியா செய்யற மாதிரி இருந்ததுன்னா. அப்பதான் மத்தவங்களுக்கு கான்பிடென்ட்டா சொல்ல முடியும். முடி போகும்னு பயந்தா கூட ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்க, வீட்டுல இருக்கிற ஜென்ஸை புடிச்சு பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு நம்பிக்கை வரும். ஏன்னா அவங்களுக்கு முடி போனா கூட பிரச்சனை இல்லை. அதனால ஃபர்ஸ்ட் பண்ணிட்டு உங்களுக்கு கான்பிடென்ட் வந்ததுக்கு அப்புறம் நீங்க யூஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறமா நீங்க இதை பிசினஸ் ரீதியா செய்யுங்க. நான் பாத்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் ஊத்துனேன், அதுவே டோட்டலா எல்லாத்துக்குமே சரியா இருக்கு. அந்த அளவுக்கு நுரை வருது. shampoo போட்டாச்சு, எவ்வளவு நுரை வருது பாருங்க.
ஸோ நுரை வந்து அப்படியே மேலே வருது, அப்படியே அழகா. இதை நம்ம தண்ணியில இனி அலசிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் போட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி நீங்க கெமிக்கல்ஸும் ஆர்டர் பண்ணலாம். அதே போல ask Jhansi ஹோம் கேர் ப்ராடக்ட்ஸும் ஆர்டர் பண்ணீங்கன்னா ஃப்ரீ டோர் டெலிவரி ஆப்ஷனோட ask Jhansi home care products உங்க வீடு தேடி வரும். மறக்காம நம்ம யூடியூப் சேனல் Chanakiyan ஐ Subscribe பண்ணிடுங்க.
Ask Jhansi fabric wash bio front loading, top loading மிஷின்களுக்கான இனிய நறுமணம் கொண்ட liquid detergent.
Thank you.
If you like this video, please like, share and subscribe our channel. Click the link below to order our Ask Jhansi Home Care products with free door delivery option. Thank you.